ஆகவே அனுராவை வெல்ல வைப்பதற்காக வாடகை வாயாக செயல்பட்ட அர்ச்சுனாவுடைய இந்த பம்மாத்து சுத்துமாத்து எல்லாம் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. ஆகவே தங்கம் தப்பி ஓடிவிட்டார். அர்ச்சுனாவுக்கும் தங்கத்துக்கும் யுத்தம் ஆரம்பித்தது. வரும் நாட்களில் அது பெரும் சத்தமாக பல ரகசியங்கள் வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பேஸ்புக்கை மூடிவிட்டு தங்கம் தப்பி ஓட்டம். அர்ச்சுனாவுக்கும் தங்கத்துக்கும் இடையில் மூண்ட யுத்தம். சுயேட்சை குழுவில் நிறுத்தப்பட்ட வேட்பாளர்கள் பலர் பல லட்சம் ரூபாய்கள் மோசடி அம்பலம். கீரைக்கடை பாடக்கடை மோதல். இவை தொடர்பான மேலதிக செய்திகள் வாருங்கள், விறுவிறுப்பாக பார்க்கலாம். இன்றைய காணொலி சுவாரஸ்யம் நிறைந்ததாக இருக்கும். வடக்கு மாகாணத்தில் தமது பகுதியிலே நீதி தேவதையாக பலம் வந்த தங்கம் அவர்கள் தற்பொழுது பேஸ்புக்கை டீஆக்டிவ் செய்துவிட்டு தப்பி ஓடிவிட்டார். அவரது பேஸ்புக் முற்றுமுழுதாக செயல்முடக்கப்பட்டுள்ளது. அர்ச்சுனா ராமநாதனுக்கும் தங்கத்திற்கும் இடையில் மூண்ட உள்ளக யுத்தம் காரணமாக அவர் அதிலிருந்து தப்பி ஓடி இருக்கின்றார். உள்ளூராட்சி வேட்பாளர் பத்திரத்திலே பதினான்கு பேருடைய கையெழுத்துக்கள் காணப்பட்டன. அந்த கையெழுத்துக்களில் இவர்கள் களவாக அதில் பதியப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்படி சொல்லப்பட்ட அந்த கையெழுத்துக்கு விவரம் தொடர்பான விடயங்கள் வெளிவந்ததை அடுத்து சட்ட விடயங்களுக்கு அவர்கள் தள்ளப்படலாம் என்கின்ற காரணத்தினால் அதிலிருந்து தப்பு நோக்குடனும் பலத்த அவமானத்துடனும் அவர் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இறுதி நேர உள்ளூராட்சி தேர்தலில் நடந்த என்ன அப்படி என்றால், இறுதி நேரத்தில் உள்ளூராட்சி தேர்தல் இறுக்கமடைந்த வரைக்கும் எல்லாத்தையும் சாதாரணமாக எடுத்துக்கொண்டு சாதாரண விடயமாக அதை செய்து கொள்ள முயன்ற அர்ச்சுனாவுடைய அடாவடிதான் இது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் அந்த வேட்பாளர்களை வன்னிமைந்தனாகிய நான் தெரிவு செய்துகின்ற பொழுது ஏபியினுடைய கையெழுத்து, போலீசாருடைய அந்த விடயம் தொடர்பானது, காணி சொத்து விவரமான விவரங்கள் மற்றும் அவருடைய நற்சான்றிதழ் பத்திரங்கள் உள்ளிட்ட ஏனைய விடயங்கள் எல்லாம் முதலில் தயார் செய்யப்பட்டு அவையாவது மீள உறுதிப்படுத்தப்பட்டு அங்கு அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அதனால் அவை காத்திரமாக செய்யப்பட்டது. மயூரன் யோகபாலன் ஆகியோருடைய தலைமையிலே அந்த பத்திரம் மிக கவனமாக கையாளப்பட்டு அவை நிரப்பி கொடுக்கப்பட்டதன் அடிப்படையில் இதில் பாரிய வெற்றியை தரக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் நீதி தகுதியாக இருக்கக்கூடிய ஆனால் நீதி தகுதியாக இருக்கக்கூடிய அர்ச்சுனா ராமநாதனுடைய தங்கம் ஏன் இதில் கோட்டை விட்டார் என்பதுதான் இப்பொழுது விடயமாக இருக்கிறது. தற்பொழுது அர்ச்சுனாவுக்கும் தங்கத்துக்கும் இடையில் யுத்தம் இடம்பெற்றுள்ளது. இனி தங்கம் வாய் திறந்தால் அர்ச்சுனாவுடைய பல விடயங்கள் வெளிவரும். ஆகவே எதிர்வரும் காலங்களில் தங்கம் வாய் திறப்பதற்கான நடவடிக்கை ஏற்படுத்தப்படும். அதனால் அர்ச்சுனா ராமநாதன், ரகுராமன் அவருடைய சகோதரங்கள் தொடர்பான விடயங்களும் வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த விடயங்கள் வெளிவந்தால் அது மிக பெரும் இன்னலையும் இடையூறையும் யாருக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அர்ச்சுனாவுக்கு ஏற்படுத்தும். அது தவிர அவருடைய ஆதரவு தளங்கள் என சொல்லப்பட்ட இரண்டு தளங்கள் இயங்கி வந்தன. அந்த இரண்டு தளங்களிலும் அங்கே பலர் டீச்சர் என்கின்றவர்கள் மற்றும் விடுதலை புலிகளுடைய முன்னாள் போராளி என்று சொல்லிக்கொண்ட காவல்துறை உள்ளிட்ட அவர் ரகுராமனுடைய நண்பரா இவர்களெல்லாம் சேர்ந்து நடத்தப்பட்ட பண மோசடி தொடர்பான விடயங்களும் இப்பொழுது அம்பலத்துக்கு வந்துள்ளது.
ஆகவே ஒரு உள்ளூராட்சி தேர்தலிலே வேட்பாளர்களை நிறுத்தி அவர்களை வெற்றிகரமாக வெல்ல வைக்க முடியாத இவர்கள் தொடர்ந்தும் அர்ச்சுனாவுக்கு ஆதரவுன்னு சொல்லிக்கொண்டு அர்ச்சுனாவுடைய தலையில மண்ணை அள்ளி போட்டிருக்காங்க, தலையில மண்ணை வாரி போட்டுட்டாங்க. அதனால இன்றைக்கு அர்ச்சுனா வந்து தோற்று போய் நிற்கிறார். அப்ப நாங்கள் ஒருவராக நிற்கின்ற பொழுது வேட்பாளராக நிறுத்தி அவரை வெல்ல வைக்க இந்த வன்னிமைந்தன் தளத்தாலும் வன்னிமைந்தன் தள உறவுகளாலும் முடிந்தது. ஆனால் உங்களால் செய்ய முடிந்ததா? இல்லை. அப்ப நீங்க யார்? நீங்க யார்? பேருக்காகவும் அர்ச்சுனா வந்தால் எங்களுக்கு ஒரு வியூஸ் கூடும் என்ற நினைப்பில் ஓட்டி கொண்டிருந்து கடைசியில் எனக்கு எல்லாம் கோட்டை விட்டாச்சு. தூர நோக்கு பார்வையும் தெளிதலான சிந்தனையும் இருந்தால் மட்டும்தான் உங்களால் வெல்ல முடியும் என்பதற்கு இன்று நடந்த இந்த விஷயங்கள் மிக முன்னுதாரணமாக இருக்கின்றன. ஆகவே பேஸ்புக்கை மூடிவிட்டு தங்கம் ஓடுகிறார் என்றால் அப்ப நினைத்து பாருங்க, உள்ளுக்குள்ள எவ்வளவு யுத்தம். இவர் தோற்று போனதுக்கான காரணம் அந்த இரண்டு சோதரிகளை விபச்சாரிகள் என்று சொன்னது. அப்புறம் வந்து அந்த முஸ்லீம்கள் விடயம் தொடர்பாக கை வைக்கப்பட்டது. இந்த இரண்டு விடயங்களும் அர்ச்சுனாவுக்கு மிக பெரும் இடரையும் இன்னலையும் கொடுத்தது. அதனுடைய எதிரொலி இன்று அந்த கர்மா இவர்களை துரத்துகிறது. ஆகவே நான் என்ற அகங்காரத்திலும் தலைக்கணத்திலும் மாறினா இதுதான். இனி அர்ச்சுனா ராமனுடைய காசு கணக்குகள், அவர் யார் யாரோட பேசினார்கள், எந்தெந்த அக்காமார அண்ணாமாரெல்லாம் முடியாத என்கின்ற விடயமெல்லாம் வெளிவரமான இப்பொழுது உள்ளகத்தவர்கள் சில நமக்கு தெரிவிக்கின்றனர். ஆக வர நாட்கள்ல இது ஊதி வெடிக்க போகுது. இங்க பிரதான விடயம் என்ன அப்படின்னா பண விடயம் தான் இங்க பூதாகரமா வெடிக்க போகுது. தங்கச்சாங்கிலையும் கொடுத்திருக்கணுமா, உடுப்பு வாங்கி கொடுத்திருக்கணுமா, சில பேர் போன் எல்லாம் வாங்கி கொடுத்திருக்கணுமா, சில பேர் காருக்கு கூட காசு அனுப்பப்பட்டதாக தகவல் இருக்கு. இப்படிலாம் குற்றச்சாட்டுகள் வருகின்றன. இது வதந்தியா உண்மையா என்பதை வரும் நாட்கள் இனி முடிவு செய்யும். ஆக தங்கம் தப்பியோடி விட்டார். உள்ளூராட்சி தேர்தலில் நிறுத்தப்பட்ட வேட்பாளர்கள் பணக்கொள்ளையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்பொழுது அது பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வவுனியாவிலே இருக்கக்கூடிய டீச்சர் என இறக்கப்பட்டவர் மூணு லட்சத்திலிருந்து ஆறு லட்சம் ரூபாய் பணம் கேட்கப்பட்டதாகவும் அதனால பெரிய அடிபடு இருக்குது. இப்ப அர்ச்சுனாவுக்கு ஆதரவான தளங்களை அவருக்கு எதிராக இப்பொழுது கருத்துக்களை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது உள்ளக சதியாக பார்க்கப்படுகிறது. ஆகவே அனுராவை வெல்ல வைப்பதற்காக வாடகை வாயாக செயல்பட்ட அர்ச்சுனாவுடைய இந்த பம்மாத்து சுத்துமாத்து எல்லாம் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. அடக்கப்படுகின்ற ஒரு இனத்தினுடைய விடுதலைக்காக வருவதாக கூறிக்கொண்டு பொய்களை கட்டவிழ்த்து அர்ச்சுனா ராமநாதன் இது செல்லா காசாக வீதியில நிற்கின்றார். மக்களை ஏமாற்றியதற்கான அந்த கர்மா, அந்த ஏமாற்று, அந்த மக்களுடைய கண்ணீர், அந்த கொதிப்புகள் இது அனாதரவாக நிற்கின்றார். இதுதான் இன்று வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்துல இன்று நாங்கள் இதைத்தான் பேச போறோம். நீங்க வாங்க, எதிரி நோக்கம்ல போய் பாருங்க. ஆகவே தங்கம் தப்பியோடி விட்டார். அர்ச்சுனாவுக்கும் தங்கத்துக்கும் யுத்தம் ஆரம்பித்தது. வரும் நாட்களில் அது பெரும் சத்தமாக பல ரகசியங்கள் வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம் என்னென்னு. இதற்காகத்தான் நாங்கள் காத்திருந்தோம். இணைந்திருங்கள், சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் வன்னிமைந்தன்.